புத்திசாலி கணவன். ஒரு சிறை கைதிக்கு அவனுடைய மனைவி கடிதம் எழுதினாள். அன்புள்ள கணவருக்கு, நீங்கள் சிறை சென்ற பிறகு நானும் குழந்தைகளும் வருமானமின்றி தவிக்கிறோம். நம் வீட்டின் பின்னால் உள்ள கற்பாறை மண்டிய நிலத்தை பயன்படுத்தி தோட்டம் அமைத்து காய்கறி பயிரிட்டு குடும்பத்தை நடத்தி செல்லலாம் என்று எண்ணுகிறேன். ஆனால் நிலத்தை தோண்டும் வழிதான் தெரியவில்லை. கைதி பதில் எழுதினான். குடும்ப செலவுக்காக வேறு ஏதாவது வழி செய்து கொள். பின்னால் இருக்கும் நிலத்தில் கை வைக்காதே. அங்குதான் நான் கடத்திய தங்க கட்டிகளை புதைத்து வைத்துள்ளேன். நீ ஏதாவது செய்ய போக பிறகு எனக்கு வைத்த இடம் மறந்துவிடும். ஒரு வாரத்திற்கு பின் மனைவியிடம் இருந்து கடிதம். அன்புள்ள கணவருக்கு, யாரோ ஒரு கூட்டத்தினர் பொக்லைன் இயந்திரத்துடன் வந்து நம் கொல்லைப்புறத்தை தோண்டி பாறைகளை எல்லாம் அகற்றினர். இப்போது நிலம் சீராகி விட்டது. ஆனால் தங்க கட்டிகள் எதுவும் கிடைக்கவில்லையே. கைதி திரும்பவும் மனைவிக்கு பதில் எழுதினான். அவர்கள் காவல் துறையினர். நான் உனக்கு எழுதிய கடிதத்தை படித்துவிட்டு தங்கம் தேடும் ஆவலில் தோண்டியிருப்பார்கள். ஆனால் உண்மையில் தங்கம் எதுவும் நான் புதைத்து வைக்கவில்லை. இப்போது நீ காய்கறி தோட்டம் பயிரிடு. புத்திசாலி எங்கிருந்தாலும் தன் காரியத்தை சாதிப்பான். இந்த கதை பிடிச்சிருந்தனா ஒரு லைக் பண்ணிக்கிங்க. நீங்கள் நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூட வர பெல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ நான் நான் போடுற வீடியோஸை நீங்கள் உடனுக்குடனே வாட்ச் பண்ண முடியும். Thanks for வாட்சிங்.